அவங்க ஒய்ஃபுங்களா சார்?
நான் மேரிட் இல்லைப்பா. இது வந்து என்னோட மேனேஜரு.
தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான நடிகரான ரகுமான் அவர்கள் துபாயில் ஒரு எளிய மனிதர் கேட்ட கேள்விக்கு தான் ஒரு சினிமா நடிகர் அப்படின்ற எந்த ஒரு ஆடம்பரமும் பந்தாவும் இல்லாமல் ரொம்பவே எளிமையான முறையில் பதில் சொன்ன ஒரு வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ச்சே என்ன மனுஷையா இவர் அப்படின்ற மாதிரி நடிகர் ரகுமான் அவர்களை ரொம்பவே பாராட்டிட்டும் புகழ்ந்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த வீடியோவில் ரகுமான் அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
Hello sir, Rahman sir.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கீங்க சார்? ஆமாம் சார், வீடியோ எடுத்துருக்கேன் சார்.
எந்த ஊரு?
நான் தமிழ்நாடு சார், பெரம்பலூர்.
தமிழ்நாடு. சென்னையில் எங்க? சென்னையா?
சென்னையில் பெரம்பலூர், திருச்சி பக்கம்.
ஓ, ஓகே ஓகே.
ஆ இங்கே ஒரு கம்பெனியில் டிரைவராக வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார்.
இங்கே என்ன பண்ணுறீங்க? அப்படியா?
ஆ சார், என்ன இங்கே ஷூட்டிங்கா சார் இது?
ஷூட்டிங்கா?
ஆ இப்போ
ஷூட்டிங். நான் வந்து என்னோட படம் அனோமின்னு ஒரு படம் இருக்கு, வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகும்.
ரெண்டு ஆ ஆ
அதோட ட்ரைலர் லான்ச்க்காக வந்தேன்.
ஆ ஆ ஆ
ஸோ அதுக்காக வந்தேன். நீங்கள் ட்ரைலர் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார், நான் பார்த்தேன். இப்போ ரெண்டு நாள் கிஸ்ஸஸில் நடந்தது அதானா சார்? அந்த லுல்லு ஹைப்பர் மார்க்கெட் நடந்தது, நானும் பார்த்தேன்.
ஆ,
சரி சார்.
ஸோ பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுங்க.
ஆ சரிங்க சார். அவங்க ஒய்ஃபுங்களா சார்?
நான் மேரிட் இல்லைப்பா. இது வந்து என்னோட மேனேஜரு, என்னோட வாழ்க்கையை மேனேஜ் பண்ணிருக்க ஃப்ரெண்டு.
ஆ அப்படிங்களா சார்?
மேனேஜ்.
சரி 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 சார் சரி சரி சார்.
ஓகே, நீங்க உங்க ஃபேமிலியெல்லாம் இங்க இருக்கீங்க?
ஃபேமிலியெல்லாம் ஊரில் இருக்காங்க சார், நான் மட்டும் தான் இருக்கணும்.
இந்த படம் அனோமி டெஃபினட்டா பாருங்க.
அனோமி, ஆ கண்டிப்பாக பார்க்குறேன் சார், கண்டிப்பாக பார்க்குறேன் சார்.
ஓகே,
நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன் சார் நான். ஆ இந்த வீடியோ பின்ன இதெல்லாம் சார்.
போட்டுடுங்க. ஓகே, ஓ சரிப்பா, ஃபேமிலி கிட்ட எல்லாம் கேட்டதை சொல்லுங்க.
ஓகே சார். ஆ சரிங்க சார்.
வேற ஒன்றும் இல்லை. ஓகே, வண்டி பின்னாடி இருக்கா?
சரி, இல்லை இல்லை போகலாம் சார்.
ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாரும் நடிகர் ரகுமான் அவர்கள் இவ்வளோ எளிமையாக பேசியிருக்க இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான வீடியோஸை பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.